ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்ன கோலி அப்பம் தாங்க பார்க்க போகிறோம். பெரும்பாலான இஸ்லாமிய வீடுகளில் பார்த்திங்கன்னா ரமலான் டேஸில், ஈத்லாம் ஈத் பெருநாள் அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பண்ணுவோம். இது ரொம்ப ஸ்பெஷலானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட செய்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னு இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த கோலி அப்பம் செய்கிறதுக்கு நான் ரெண்டு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். ரெண்டு கப் வந்து நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதாவது இனிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது, இனிப்பு ரொம்ப தெரியக்கூடாது. அது ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும் நம்ம சர்க்கரை ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது கூட முட்டை சேர்க்கணும். முட்டை ரெண்டு முட்டை எடுத்துருக்கேன். தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது கூட நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். அதுக்கு பெரிய சைஸாக அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது துருவி நல்லா பாலாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரே பாலாக பா எந்த அளவுக்கு மாவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஒரே பாலாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணலாம். மொத்தமாக ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை தண்ணின்றதை பார்த்துட்டு நல்லா சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இதை கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் இதில் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருந்தாலும் இந்த முட்டையில் ஏதாவது இருந்தாலும் இதில் வந்துடும். அதனால் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மாவை வடிகட்டினதுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்த மாவில் இருந்த கட்டிகள், இந்த முட்டையில் இருக்கிற சவ்வு எல்லாமே வந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு கால் மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து சுட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம சிக்கன் குழம்பு செய்ய வேண்டியது இருக்குது, அதையும் செஞ்சு வச்சுட்டு வந்துடலாம். ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சுட போகிறோம். பேனில் தான் நம்ம செய்ய போகிறோம். தோசைக்கல்லையும் செய்யலாம், பேன்லேயும் செய்யலாம். இன்றைக்கி பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு ஒரு ஒன்றரை கரண்டி மாவு எடுத்து அப்படியே நைஸாக ஊற்றிட்டு மாவு அப்படியே பேனை சுற்றி விட்டிங்கன்னா நல்லா தோசை நைஸாக வந்துடும். அப்போது ஓரங்கள்லாம் நல்லா வெந்து வரணும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நைஸாக வேணும், மாவு தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கோங்க இது கூட. இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம உரிச்ச மாதிரி எடுத்தோம்னா அப்படியே வந்துடும். இல்லைன்னா அப்படியே பேன் அப்படியே குப்பரை கவுத்துறீங்கன்னா அப்படியே அழகாக விழுந்துடும். பாருங்கள் எப்படி ஒட்டாமல் அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். பேன் அப்படி கவுத்திங்கனாலும் அப்படியே விழுந்துடும் அழகாக. இப்போ எல்லா அப்பத்தையும் இதே மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டான பாரம்பரியமான பிரேக்ஃபாஸ்ட்டு கோலி அப்பம் ரொம்ப சூப்பராக செஞ்சுட்டோம். இதுக்கு நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நான்வெஜ் குழம்போடு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கோழி அப்பத்துக்கு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் பண்ணியிருக்கேங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான கோலி அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.